வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவு ஒரு அரசியல் ஆய்வு செய்பவனாக பதிவிடுகிறேன். திமுகவினுடைய தற்போதைய தலைவர் ஸ்டாலின் அவருடைய அடுத்த வாரிசாக, அடுத்த தலைமை வாரிசாக உதயநிதி அறியப்படுகிறார். கட்சியிலும் பெரும்பான்மையாக அவர் அடுத்த தலைமைக்கு தலைமை பொறுப்பிற்கு வந்து விடுவார். முதலமைச்சர் வேட்பாளராக கூட வருவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக பேச்சுக்கள் அடிபடுகிறது இணையதளத்தில். இப்போ இந்த தலைமை பொறுப்பை ஏற்பதற்கு உதயநிதி ஏன் தயங்குகிறார்? பின்னணி என்ன? அவர் சமீப காலமாகவே இல்லை, அஞ்சு வருஷமாகவே ஆட்சி கட்டிலும் வந்துவிட்டார். ஒரு எம்எல்ஏவாக இருக்கார், துணை முதலமைச்சராக இருக்கார். அந்த கட்சியினுடைய சில முக்கியமான பொறுப்புகள் கூட அவர் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ அவர் சந்திக்கும் அந்த கட்சி ஆட்கள், அதாவது இரண்டாம் கட்ட தலைவர்கள் என்று அழைக்கப்படுகிற K N Nehru, T R Baalu, Duraimurugan, E V Velu, இது போன்ற தலைவர்கள், இவர்களெல்லாம் நடந்து கொள்ளும் விதம், தன் அப்பாவை அவர்கள் எப்படி ட்ரீட் பண்ணுறாங்க, தன் அப்பாவை எப்படி கையாளுகிறார்கள் என்பதை இவர் கவனிக்கிறார். யார்? உதயநிதி. இந்த தலைவர்களை வைத்துக்கொண்டு இவர் எப்படி தலைமை பொறுப்பிற்கு வர இயலும் என்ற ஒரு பெரிய தயக்கம் அவரிடம் இருப்பதாக அறியப்படுகிறது. இந்த சீனியர்களை எதிர்த்து இல்லை சீனியர்களை கடந்து தனது உத்திகளை இங்கு பயன்படுத்த இயலுமா? இது அடுத்த தலைமுறைக்கான அரசியல் களம், தேர்தல் களம். நம் விருப்பங்களுக்கு ஏற்ப உத்திகளை வகுக்க இயலுமா? மிகப்பெரிய சந்தேகம் ஒரு மனதிற்குள் இருக்கிறது. ஒரு நாளைக்கு எனக்கு கிடைச்ச தகவல் படி அவர் ஐந்து அல்லது ஆறு பேர் தான் கட்சிக்காரங்களை பார்க்குறாரு, மித்த யாரையும் பார்க்கறதில்ல. ஏன்? கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய அந்த அந்த பொறுப்புகளிலிருந்து அவர் விலகி வருகிறார் என்பதாகத்தான் இதை எடுத்துக்கொள்ள முடியும். அவருடைய தயக்கம் என்பது, அரசியல் தயக்கம், பொறுப்புக்கு வர்றதில் தயக்கம் என்பது ஒன்றும் பரம ரகசியம் அல்ல. எல்லோருக்கும் தெரிகிறது. அவர் தயங்குகிறார் என்பது எல்லாருக்கும் தெரிகிறது. தலைமை பொறுப்பில் அவர் வருவதற்கு தயங்குகிறார் என்பது தெரிகிறது. ஆக இந்த தயக்கத்தினுடைய பின்னணி சீனியர்கள் என்பதுதான். இந்த கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் இவர்கள் கொடுக்கும் நெருக்கடியில் ஸ்டாலினே திணறுகிறார், இவர் எப்படி தப்பிப்பார் என்ற ஒரு தயக்கம்தான் காரணமாக நான் பார்க்கிறேன். உண்மை என்றால் ஏற்றுக்கொள்ளுங்கள், இல்லை என்றால் உங்களுடைய கருத்துக்களை நாகரிகமாக கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு வந்து சேரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.